தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு கேடுகட்ட ஸ்டாலின் அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாது, 7 வயசு பொண்ணா இருந்தாலும் சரி 70 வயசு முதியவரா இருந்தாலும் பாதுகாப்பு இல்லாத, கொடுக்க முடியாத காவல்துறைக்கு மந்திரியா இருக்கிற ஒரு துப்பு கெட்ட ஆட்சி பண்றவர் 2 மணி நேரத்திற்கு ஒரு இளம் குழந்தை, பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள்.
நம்ம கொண்டு வரணும். இது ரெண்டு. அதாவது ஒரு சாய்ந்த கோபுரம் ஒரு அதிசயமா, அந்த கோபுரத்தை பார்க்க லட்சக்கணக்கான பேர் போறாங்க. நேர நிக்கிற தஞ்சாவூர் கோபுரத்தை பார்க்க அவ்வளவு பேர் இன்னைக்கு 1 லட்சம் மேனுஸ்கிரிப்ட், 30,000 அரிய நூல்கள் இருக்கு. அவங்களுக்கு நாம போய் ஒரு பயணம் இந்த ஸ்கேனர் நாங்க எங்க லைப்ரரியில வச்சு
யார் ஆட்சியில? இந்த ஆழத் தெரியாத ஸ்டாலின் அரசாங்கத்தில்.
பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழகம் முதலிடம்.
கோயிலையும் நீங்க பண்றீங்க, புஸ்தகம் பண்றீங்களா?
எதுல? சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் முதலிடம்.
நான் வந்து பாக்குறேன் சார்.
பெண்கள் வன்கொடுமையிலே தமிழகம் முதலிடம்.
ஏன்னா இப்ப நாங்க வந்து 5 ஸ்கேனர் வச்சிருக்கோம், அதெல்லாம் 15 ஆக போறோம்.
மக்களை காப்பாற்ற தெரியாத காவல்துறை கையிலே வைத்திருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி அகம்பாவமா பேசினது.
இப்ப இன்னும் டெக்னாலஜி பண்ணியிருக்கோம். இப்ப புத்தகங்கள் ஸ்கேன் பண்ணுங்கிற வேகத்துல library போகணும்.
எப்பவுமே ஆங்கிலத்துல பழமொழி உண்டு, the pride goes before a fall, அழிவுக்கு முன்னால் ஆணவம் செல்லும்னு.
இப்ப தருமபுரம் லைப்ரரின்னு நான் எங்கேயும் டிஜிட்டல் லைப்ரரி பார்க்கல. உடனே அடுத்து பழைய வரும், வெளியே வரும்.
தருமையாதீனம் 27வது கொஞ்சம் டவுன் பண்ணு.
அதனால் சொன்னா ஒரு உத்வேகம் வரும்.
குருமகா சன்னிதானத்தினுடைய 60வது ஆண்டு மணி விழாவை முன்னிட்டு இன்று 7ஆம் திருநாள் நிகழ்ச்சிகள் நடக்கிறது.
நாம் தமிழ்நாட்டு அப்படின்னா ஏதோ மதம் சார்ந்தவர்கள் இல்லை அப்படிங்கிற எண்ணம் வெளியில எல்லாம் இருக்கு. அப்படி இல்லை,
அதில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நம்மகிட்ட இல்லாத அதிசயம் இல்லை, எந்த கோவிலுக்கு அதிசயம் இல்லை. நான் அன்னைக்கு
இன்றைய தினம் சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய மட்டாதிபதிகள், சாது சன்னியாசிகள்
திருக்குவளை போயிருந்தேன். எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அங்கே சுந்தரர் பாடின தேவாரத்துக்கு அங்கே வந்து தியாகராஜர் இருக்காரு.
ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய கல்வி பணி, மருத்துவ பணியை அவர்களே செய்து கொண்டிருப்பது
ஆனா அங்க ஆடி வருவார்,
மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு விஷயம்.
நான் போனேன்.
அதில் தருமையாதீனம் அவர்கள் மிகப்பெரிய கல்வி தொண்டும் மருத்துவ தொண்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அது பாட்டெல்லாம் பாடினார், நல்ல ஒரு பாட்டு. ஆனா பக்தர்கள் இல்லை. நாம் எதுவும் செய்ய முடியாதா அப்படின்னா சாமி நினைச்சா செய்யலாம்.
நீங்கள் பார்த்தால் 2ஆம் தேதி அன்னைக்கு மேதகு தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் வந்து 108 பேருக்கு அவருடைய கரங்களால் செயற்கை உடல் உறுப்புகள் கொடுக்கப்பட்டது.
சாமியினுடைய அகசக்தி அவர் கொண்டு வர குறைஞ்சபட்சம் உங்களுடைய 27 கோயில்லையும் எப்பவும் கூட்டம் வர்றதுக்கு நம்மகிட்ட 27 கோயிலையும் அதிசயம் இல்லை. நாம் அதை வெளிப்படுத்துறதுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி
அது குருமா சன்னிதானத்துடைய ஏற்பாட்டின் மூலமாக செய்யப்பட்டிருக்கிறது.
நாங்க ஒருவேளை சின்னதா பண்ணியிருக்கோம். காசி கோயில்ல உள்ள 5 பூஜையை விர்ச்சுவல் ரியாலிட்டி பண்ணியிருக்கோம்.
இந்த பாரத தேசம்
எங்களுக்கு கிருஷ்ணந்தா சுவாமி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஆன்மீக பூமி. நீங்கள் பார்த்தா நேற்றைய முன்தினம்
அவங்களுடைய கடைசி ஒரு வாரம் இருக்கும்போது நாங்க காசி காட்சி காமிக்கணும்னு சொன்னா அப்ப இளைய படமாக இருந்தது.
காசி தமிழ் சங்கமம் 4வது ஆண்டு அறிவிக்கப்பட்டிருக்கு.
சரி வாங்க, நாங்க போய் சாமிக்கு காமிச்சோம்.
நீங்கள் நம்ம தருமையாதீனம் குமரகுருபர சுவாமிகள் காசியிலேயே தங்கி மக்களுக்கு ஆன்மீக சேவையாற்றினார்கள், வழிகாட்டினார்கள்.
அவங்க முழுமையா பார்த்தாங்களாங்கிறத விட காசின்னு அவங்க சொன்னாங்க, ஒரு காட்சியாவது பார்த்துருப்பாங்கன்னு நான் நம்புறேன். நாம கடைசி காலத்துல ஒரு பழமொழி, கடைசி காலத்துல சிவபுராணம் சொல்றது.
அந்த விதத்தில் தருமபுர ஆதீனத்திற்கும் காசிக்கும் மிகப்பெரிய இணைப்பு உண்டு.
ஏன்னா நம்ம சைவத்துல என்ன நினைப்போட நாம் இறக்குறோமோ அந்த நினைப்போட பிறப்போம்.
அதை மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் காசி தமிழ் சங்கமம் என 4 ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
காசியை நினைத்து நாம் கடைசி காலம் முழுவதும் நாம் திரும்பவும் காசியில் பிறப்போம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. அதனால இந்த காசி வர்ச்சுவல் ரியாலிட்டி இப்ப நாம திருவள்ளூர்ல நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
தமிழ் மக்களுக்கும் காசிக்கும் இருக்கின்ற இணைப்பை பிணைப்பை எடுத்து காட்டுவதாக அது அமைந்திருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நம்ம ஜஸ்டிஸ் சொக்கலிங்கம் அவங்க வயதானவர்களுக்கு காமிக்கிறதுக்காக அவங்களே ஸ்பான்சர் பண்றாங்க. நம்ம 1000 பேர் பார்த்துருக்கோம்.
ஆகவே இன்றைய தினம் இந்த ஆன்மீக நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு குருமகா சன்னிதானத்தின் ஆசியையும் பெற்று இன்றைக்கு 12 திருமுறைகள் அடங்கிய புத்தகத்தை ஆதீனம் வெளியிட்ட
அதே மாதிரி நான் இப்ப நம்ம திருவீதி விழாவை பண்ணணும், திருச்செவிழாவை பண்ணணும், திருவாரூர் பண்ணணும். மூர்த்திகளை எடுக்க வேண்டாம். மூர்த்திகளை எடுக்க தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டாங்க. கோவில்களை எடுப்போம், நல்ல ஷூட் பண்ணுவோம், வர்ச்சுவல் ரியாலிட்டி பண்ணுவோம். இதை கொண்டு போய் காசியில காமிப்போம்.
அதை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பும் கிடைத்ததற்கு நான் ஆதீனம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்போ அங்கேருந்து வரவங்க இந்த கோவில் என்ன அருமைன்னு தெரிஞ்சு இங்க வருவாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, நான் திருவண்ணாமலை போறேன், இங்க என்ன பார்க்கணும்னு வந்தவங்க கேட்கறாங்க.
நான் சொல்றதுக்கு தான் இருக்கு, நீங்க எது வேணா.
நம்ம என்ன பார்க்க போறோம்னு தெரியல.
இருக்கு. திமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்காரு.
நம்ம எல்லாத்தையும் சொல்லணும். நாம வந்து என்னன்னா ரொம்ப அடக்கம். நாம பெருமையா எங்கேயும் வெளியே மிச்சவங்க நம்மளை பத்தி பெருமையா சொல்றாங்க, நாம சொல்றது இல்லை.
நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுல
அதனால அதெல்லாம் சொல்ல வைக்கணும்னா நம்ம இன்னைக்கு டெக்னாலஜியை உபயோகப்படுத்தணும்.
தான் மட்டும் ஒரு எம்எல்ஏயா ஜெயிச்சு கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்திற்கு போக பயந்து அதனையும் ராஜினாமா செய்தது இந்த தமிழ் மக்கள் திமுகக்கு புகட்டிய மிகப்பெரிய பாடம்.
சாமி அனுமதிச்ச 27 கோயிலுக்கும் ஆளாளா சாமி வந்து எனக்கு அனுமதி மட்டும் கொடுங்க. எங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டி பண்றதுக்கு உள்ள மொத்த சிஸ்டம் வச்சிருக்கோம்.
அதே மாதிரி பாடத்தை இந்த அழிவு சக்தி ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு மக்கள் தருவார்கள்.
எங்கிட்ட வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதனால ஃபுல்லா 27 கோயிலும் நாங்க இருக்கிறோம்.
ஏனென்றால் 2 நாளைக்கு முன்னாடி கோவையில ஒரு சட்டக்கல்லூரி மாணவி கூட்டு பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டார்.
அந்த இதை பத்தி பேசும்போது அப்போ நர்த்தகி நடராஜன் என்ன சொன்னாங்கன்னா, சாமி நீங்க இதை ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்து ஒரு ஒரு கோவிலையும் ஒரு நாட்டியம் ஆடுறேன். அதெல்லாம் இப்ப ஆடுவாங்கன்னு சாமி நினைச்சா ஆட வைக்கலாம்.
இன்றைய தினம் கோயம்புத்தூர்ல ஒரு பெண் அலறதுக்கு நாம தொலைக்காட்சியில பார்க்க முடியுது.
காசியில ஆடுவாரா? அதனால சாமி நினைச்சா நர்த்தகி நடராஜா ஆட வைக்கலாம்.
அத ஒரு வெள்ளை கார்ல கடத்திண்டு போறத நீங்க தான் ஊடக நண்பர்கள் காட்டியிருக்கீங்க.
அதான் ஒரு பெரிய அளவுல செய்யணும். நான் இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு திருப்பள்ளிக்கு போனா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்ம கொண்டு வரணும்.
தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு கேடுகட்ட ஸ்டாலின் அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாது, 7 வயசு பொண்ணா இருந்தாலும் சரி 70 வயசு முதியவரா இருந்தாலும் பாதுகாப்பு இல்லாத, கொடுக்க முடியாத, காவல்துறைக்கு மந்திரியா இருக்கிற ஒரு துப்புகட்ட ஆட்சி பண்றவர் நீங்க சொன்ன வார்த்தையை சொன்னார்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இது 2. அதாவது ஒரு சாய்ந்த கோபுரம் ஒரு அதிசயமா, அந்த கோபுரத்தை பார்க்க லட்சக்கணக்கான பேர் போறாங்க. நேர நிற்கிற தஞ்சாவூர் கோபுரத்தை பார்க்க அவ்வளவு பேர் வரல. அப்ப 1000 வருஷமா நேர நிற்கிற கோபுரத்தை பார்க்க லீடிங் டவர் ஆஃப் தஞ்சாவூர் போற கூட்டம் இங்க வரல.
திமுகவை கருணாநிதி மட்டும் ஜெயிச்சு அவர் சட்டமன்றத்திற்கு போக பயந்து ராஜினாமா செய்து கருணாநிதி ஓடினார்.
அப்ப என்ன அர்த்தம்னா நம்ம அதை ரொம்ப தெரிஞ்சுக்கணும். நம்ம ரொம்ப இருக்கு, ரொம்ப சுருக்கம்.
அதை நாம பார்த்தோம். அந்த மாதிரி ஸ்டாலின் அரசாங்கம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எவ்வளவு தின ஒரு மணி நேரத்திற்கு ஒரு வன்கொடுமை நடந்து கொண்டு இருக்கிறது.
இது ரெண்டாவது. மூணாவது இது ரொம்ப முக்கியமானது. நாங்க 10 வருஷமா இந்த பழைய நூல்களை எல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
21ல ஸ்டாலின் அரசாங்கம் வரும்பொழுது கிரைம் எகென்ஸ்ட் விமன் ஆண்டுக்கு 2000 இருந்தது, இன்னைக்கு 9000 தாண்டி இருக்கு.
இப்ப 8500 புத்தகம் பண்ணியிருக்கோம். இப்ப நிறைய லைப்ரரி எடுத்து இப்ப பண்ணிட்டு இருக்கோம். காசியில சம்பூர்ணானந்த் சமஸ்கிருத பல்கலைக்கழகம் 1 லட்சம் மேனுஸ்கிரிப்ட் 30,000 அரிய நூல்கள் இருக்கு.
அதிலும் 2 மணி நேரத்திற்கு ஒரு இளம் குழந்தை, பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள்.
அவங்களுக்கு நாம போய் ஒரு பைலட் ப்ராஜெக்டை எங்க ஸ்கேனர் நாங்களே ப்ரொவைட் பண்ணி எங்க லைப்ரரியில வச்சு போய் தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
யார் ஆட்சியில? இந்த ஆழத் தெரியாத ஸ்டாலின் அரசாங்கத்தில். திராவிட முன்னேற்ற கழக தீய சக்திகள் தமிழகத்திலே எவ்வளவு பெரிய அழிவு சக்திங்கிறது நமக்கு தெரியுது.
நம்ம திருப்பனந்தாள்லையும் தர்மபுரத்திலையும் திருவாவடுதுறையிலையும் இல்லாத நூல்கள் இல்லை.
அதனால இந்த தீய சக்தி திமுகவை தமிழக மக்கள் 26 தேர்தலிலே அடித்து விரட்டுவார்கள்.
அதனால நீங்க இப்ப திரும்பவும் தமிழ் பதிப்பு என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிற பழைய நூல்கள் இருந்தா அதை டிஜிட்டைஸ் பண்ணி எங்ககிட்ட கொடுங்க.
இல்லைன்னா தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. ஏன்னா இந்த 52 மாசத்துல 6700 படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை வேகப்படுத்துறதுக்கு நாம என்ன பண்ணலாம்னு சொல்றேன்.
பெண்களது 9,000 ஆண்டுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்.
ஓலைச்சுவடி
தமிழகம் முதலிடம்.
ஓலைச்சுவடி நீங்க பண்றீங்க, புஸ்தகம் பண்றீங்களா?
எதுல? சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் முதலிடம்.
நான் வந்து பாக்குறேன் சார்.
பெண்கள் வன்கொடுமையிலே தமிழகம் முதலிடம்.
ஏன்னா இப்ப நாங்க வந்து அஞ்சு ஸ்கேனர் வச்சிருக்கோம்.
மக்களை காப்பாற்ற தெரியாத காவல்துறை கையிலே வைத்திருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி அகம்பாவமா பேசினது.
அதை இன்னும் 15 ஆக்க போறோம். அதனால இப்ப இன்னும் டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப புத்தகங்கள் ஸ்கேன் பண்ண வேகத்துல லைப்ரரிக்கு போகலாம்.
எப்பவுமே ஆங்கிலத்துல பழமொழி உண்டு, the pride goes before a fall, அழிவுக்கு முன்னால் ஆணவம் செல்லும்னு.
இப்ப தருமபுரி லைப்ரரின்னு நான் எங்கேயும் டிஜிட்டல் லைப்ரரி பார்க்கல. நீங்க எதை படிக்க சொல்லிருக்கீங்களோ அதை லைப்ரரி பண்ணித்தரேன்.
ஸ்டாலினுக்கு ஆணவம் தெரிஞ்சுதா, அழிவு நிச்சயம்.
எல்லாரும் கிடைக்கணும், இந்த புத்தகங்கள் எல்லாரும் படிக்கணும்.
2026 தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்றது டிடிவி தினகரன் சொல்றாரு.
இப்ப இந்த முத்து நிச்சயம் படிக்கிற மாதிரி புத்தகங்களையும் படிக்க வைக்கணும்.
நான் என்ன சொல்றேன், அவரவர் அவரவர் விருப்பத்துக்கு பேசுறாங்க.
அதற்கு சாமி அனுமதி கொடுக்கணும். இது மூணுலையும் என்னுடைய வேண்டுகோள்.
ஆனால் மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பார்கள்?
இந்த நிகழ்ச்சியில ஒரு விஷயம், சாமிகள்னா 60 வயசுல கொண்டாடுவாங்க என்ன ஒரு இது கொண்டாடுறதுக்காக ஏற்பட்ட நிகழ்ச்சி இல்லை.
இந்த ஆட்சிக்கு எதிராக there is heavy anti incumbency, அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு இருக்கு.
இது அவர்கள் எல்லாருக்கும் ஆசி கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சி.
அப்ப மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
இன்னொன்னு, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறது நம்ம ரொம்ப அடக்கமாக இருந்தோம்னா யாருக்கும் தெரியாது, அதை வெளிப்படுத்தணும்.
தமிழக மக்கள் அங்க இங்க வாக்குகளை சிதறடிக்க மாட்டார்கள். யார் இந்த தீய சக்தி திமுக ஆட்சியை நீக்க முடியுமோ அது யாரால முடியும்?
அதனால சாமி ஆரம்பிச்ச எல்லா நிகழ்ச்சிகளும் இன்னும் 60 வருஷம் தொடரணும். அதுக்கப்புறம் வந்தவங்க அதை பார்த்துக்குவாங்க.
பாரதிய ஜனதா கட்சி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் இந்த தீய சக்தி திமுகவை ஆட்சியிலிருந்து நீக்க முடியும்.
அது ஒண்ணு. இந்த புது முயற்சிகள் என்னுடைய வேண்டுகோளுக்கு என்னென்னவெல்லாம் சாமி செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யும். நான் வந்து இவங்க சொன்ன மாதிரி
அதனால மக்கள் தங்கள் வாக்குகளை வீணடிக்க மாட்டார்கள், தேசிய ஜனநாயக கூட்டணித்தான் போடுவார்கள்.
ஒரு தலைமை ஏற்று நடத்துறதுக்கு ஒரு ஆதர்ஷம் வேணும். இப்ப நான் வந்து தலைமை ஏற்கிறேன்னு சொன்னா என் கூட யாரும் வர மாட்டாங்க.
இதை நான் பாசிட்டிவா சொல்லிட்டேன்.
நான் சாமி வரேன்னு சொன்னா அது ஆரம்பிச்சு தான் இருக்கும்.
யார் வேணா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவர் விருப்பத்துக்கு கொஞ்ச காலம் 4 மாசம் தானே பேசி சந்தோஷப்படட்டும்.
அதனால சாமியை வேண்டி இந்த முன்னெடுப்பு.
நன்றி.